இந்தியாவிலேயே முதன்முறையாக தமிழ்நாட்டில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டத்தை 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இத்திட்டம் பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களிடையே பெருத்த வரவேற்பு பெற்றதை அடுத்து படிப்படியாக விரிவாக்கம் செய்யப்பட்டு வருகிறது. இதன் மூலம் 30,992 பள்ளிகளில் பயிலும் 18,50,000 மாணவ மாணவியர்கள் காலை உணவை சூடாகவும் சுவையாகவும் உண்டு மகிழ்ச்சியோடு பள்ளி பாடங்களில் கவனம் செலுத்தி படித்து வருகிறார்கள். இதன் தொடர்ச்சியாக கடந்த ஆண்டு ஜூலை 15ஆம் தேதியன்று பெருந்தலைவர் காமராசர் பிறந்த நாளில் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டு 3,995 அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் பயிலும் 2,23,536 மாணவ மாணவியர்கள் பயனடைந்து வருகிறார்கள். இத்திட்டத்தினால் பள்ளிக்கு வருகை தரும் மாணவ மாணவியர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதோடு குழந்தைகளின் கற்றல் திறனும் மேம்படுத்தப்பட்டு 90% அதிகமான குழந்தைகளின் முந்தைய பாடங்களை நினைவு கூர்வது அதிகரிப்பதாக ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாணவ மாணவியர்கள் பசியின்றி பள்ளிக்கு வருவதால் ஊட்டச்சத்து குறைபாடினால் பாதிக்கப்படுவதும் களையப்பட்டுள்ளதுடன் குழந்தைகளின் ஆரோக்கியமும் மேம்படுத்தப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டை பின்பற்றி தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள் தங்களது பள்ளிகளில் காலை சிற்றுண்டி திட்டத்தை தொடங்கியுள்ளனர். தமிழ்நாட்டின் காலை உணவு திட்டத்தை கனடா அரசும் தங்களது நாட்டில் நடைமுறைப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் நகர்ப்புற பகுதிகளில் அமைந்துள்ள 2430 அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பயனடையும் வகையில் விரிவுபடுத்தப்படும் என்று கடந்த மார்ச் 14ஆம் தேதியன்று அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதன்படி நகர பகுதிகளில் உள்ள அனைத்து அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவியருக்கு முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் செய்யப்படுகிறது. இதனை சென்னை மயிலாப்பூரில் உள்ள புனித சூசையப்பர் தொடக்கப்பள்ளியில் வரும் 26ஆம் தேதியன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார். இத்திட்டத்தின் வாயிலாக 3,05,000 மாணவ மாணவியர்கள் தினசரி பயன்பெற உள்ளார்கள் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது.